Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை அன்று தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அட்சய திருதியை நாள் என்பது மிகவும் மங்களகரமான நாள். இந்நாளில் அனைவரும் பல சுப காரியங்களை செய்வார்கள். பொதுவாக அட்சய திருதியை நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் செல்வம் நிலைத்து இருக்கும் என்பது அனைவரது நம்பிக்கை. எனவே அந்நாளில் தங்கத்தை வாங்கி வீட்டில் வைப்பார்கள். ஆனால் அட்சய திருதியை நாளில் தங்கத்தை வாங்குவது மட்டும் நல்லதல்ல. ஏழை எளியோருக்கு சில பொருட்களை தானமாக வழங்குவதும் நல்லதுதான். அந்நாளில் இல்லாதவர்களுக்கு தானம் செய்தலும் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கும். எனவே அட்சய திருதியை அன்று தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அட்சய திருதியை அன்று தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள். நம்பர் 1, குங்குமம். குங்குமம் என்பது மிகவும் மங்களகரமான பொருள். குங்குமம் இல்லாமல் எந்த சுப நிகழ்ச்சிகளும் இருக்காது. எனவே கணவரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கவும் சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அட்சய திருதியை அன்று குங்குமத்தை தானமாக கொடுக்கலாம். நம்பர் 2, தண்ணீர். அட்சய திருதியை அன்று நீரை தானமாக கொடுப்பதன் மூலம் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் பெருகும். மேலும் அந்நாளில் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு நீரை தானமாக கொடுப்பதன் மூலம் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. நம்பர் 3, பால் மற்றும் பால் கலந்த பொருட்கள். பால் அல்லது பால் கலந்த பொருட்களை அட்சய திருதியை அன்று தானமாக கொடுப்பதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரித்து அதிர்ஷ்டம் வந்து சேரும். Number 4, barley. Barley என்பது மிகவும் பழமையான பொருளாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு பூஜைகள் செய்யும் போது ஓம குண்டலங்களில் பார்லியை பயன்படுத்துவார்கள். இவ்வாறு மதிப்புமிக்க இந்த பார்லியை அட்சய திருதியை அன்று தானமாக வழங்குவது மிகவும் நல்லது. நம்பர் 5, ஆடைகள். பொதுவாகவே இந்து மதத்தில் பல பேர் ஆடைகளை தானமாக வழங்குவார்கள். இது மிகவும் சிறப்பான ஒன்று. எனவே அட்சய திருதியை அன்று ஆடைகளை தானமாக வழங்குவது கடவுள் ஆசியை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. நம்பர் 6, வெற்றிலை பாக்கு. வெற்றிலை பாக்கு இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதனை அட்சய திருதியை அன்று பிராமணர்களுக்கு தானமாக வழங்குவது வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் வழங்கும் என்பது நம்பிக்கை. நம்பர் 7, சந்தனம். சந்தனம் என்பது மங்களகரமான மற்றும் புனிதமான பொருளாக கருதப்படுகிறது. எனவே சந்தனத்தை அட்சய திருதியை அன்று தானமாக கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பை தருவதோடு ஆரோக்கியமான வாழ்க்கையும் தருகிறது. நம்பர் 8, வெல்லம், நெய் மற்றும் உப்பு. அட்சய திருதியை அன்று வெல்லம், நெய் மற்றும் உப்பு இந்த 3 பொருட்களையும் ஏழை மக்களுக்கு தானமாக வழங்கினால் மிகவும் நல்லது. நம்பர் 9, தேங்காய். அட்சய திருதியை அன்று யார் ஒருவர் தேங்காயை தானமாக கொடுக்கிறார்களோ அவர்கள் தலைமுறையில் 7 தலைமுறையினர்கள் நரகத்தில் இருந்தும் பாவத்தில் இருந்தும் விடைபெற்று கொள்ளலாம். நம்பர் 10, நீர்மோர். அட்சய திருதியை அன்று நீர்மோரை தானமாக வழங்கினால் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். அது மட்டுமில்லாமல் வளர்ச்சிக்கான பாதையாக இருக்கக்கூடும். நம்பர் 11, காலணி. காலணிகளை ஏழைகளுக்கு வழங்குவதன் மூலம் நரகத்திலிருந்து விடைபெற்று கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் செருப்பு என்பது சனி பகவானுக்கு உரிய பொருளாக இருக்கிறது. அதனால் சனி பகவானால் வரும் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். வீடே இல்லாதவர்களுக்கு பாய் மற்றும் போர்வை போன்றவை தானமாக வழங்குவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கும். அட்சய திருதியை அன்று உடைகளை தானமாக வழங்குவதன் மூலம் கொடுத்தவரின் ஆயுளானது நீடிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.